ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ராமபிரானோட இந்த ஒரு நாமத்தை வந்து நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ பெரிய துன்பத்துலேயும் கஷ்டத்துலேயும் இருந்தாலும் இந்த ஒரு மந்திரம் வந்து நம்மளோட வாயில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த துன்பங்களில் இருந்து விலகி ஒரு இன்பகரமான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை ராமபிரான் நம்மளுக்கு வந்து தருவாராம். அது என்ன மாதிரியான நாமம், அப்புறம் வந்து என்ன தீபங்கள் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஏற்றி ராமபிரானை வழிபாடு செய்யலாம், இந்த மாதிரி தகவல்களை நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து ராமபிரானை பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம்ங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ராமநவமி, ஸ்ரீராமர் வந்து அவதரித்த நாள், ஸ்ரீராமர் பிறந்த நாள். இன்றைக்கி வந்து ரொம்பவும் விசேஷகரமான நாளாக சொல்லப்படுது. இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ராமர் கோவில்களில் வந்து இந்த ராமநவமி வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய நியூஸில் கூட இந்த ராமநவமி பற்றின நிகழ்ச்சிகள் வந்து ஓடிட்டு இருக்குது. இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து காலையிலே நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து ராமபிரானுக்கு விரதம் இருப்பீங்க. அப்புறம் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான தீபங்கள் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இரண்டே இரண்டு துளசி இலைகள் வைத்து தீபம் ஏற்றணுமாம். துளசி இலைகள் உங்களுக்கு வந்து தெரியும். துளசி இலைகள் வந்து நம்மளோட துன்பங்களை போக்கக்கூடியது, வந்து மகாலட்சுமி தேவியோட அம்சமாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த துளசி இலையை வைத்து நீங்கள் வந்து ஒரு தாம்பழத்தட்டில் துளசி இலை வைத்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் அனைத்தையும் ராமபிரான் வந்து குறைத்து தருவதாக வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த துளசி இலை தீபத்தை வந்து இன்றைக்கி வந்து ஏற்றுங்க. ராமபிரானுக்கு நீங்கள் வந்து என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் பிரசாதங்கள்லாம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமபிரானுக்கு மிகவும் பிடித்தது வந்து நீர், மோர் இந்த மாதிரி உள்ளது தான் பிடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மோர் கூட இன்னைக்கு வந்து பிரசாதமாக வைக்கலாம். இல்லை உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியுதோ அதை வைக்கலாம். நீர் மோருங்கிறது வந்து அவருக்கு மிகவும் பிடித்தகரமான ஒரு விஷயம். ஸோ அதனால் அது கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து வைங்க. இல்லாட்டி இந்த உலர் திராட்சை, நட்ஸ் இந்த மாதிரி உள்ளது கிடைச்சதுனாலும் கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு டைம் கிடைச்சிது அப்படின்னா ராமநாமம் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். நம்ம வந்து ஒரு நாமம் வந்து சொல்கிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ஒரே ஒரு முறை சொன்னாலுமே கோடி முறை ராமநாம ஜபித்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குமா. அது என்ன மந்திரங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ராமரோட தாரக மந்திரம் ஒன்று இருக்குது. அது நம்ம வந்து இதுக்கு முந்தின போஸ்ட்டில் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அது என்ன மந்திரம் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. இந்த ராமனோட தாரக மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும்போது இந்த விஷ்ணு சராட்சரம் வந்து நீங்கள் வந்து சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பலன்களை வந்து கொடுக்குமா. ஒரு முறை ஸ்ரீராமா நீங்கள் வந்து சொன்னாலுமே உங்களுக்கு வந்து எந்த தீர்க்க முடியாத நோய்களாக இருந்தாலுமே ராமபிரான் வந்து தீர்த்து வைப்பதாக சொல்லப்படுது. அதனால உங்கள் வாயிலிருந்து எப்போவுமே வரக்கூடிய வார்த்தை ஸ்ரீராமா அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நாமங்களை வந்து உச்சரிப்போம். அந்த அளவுக்கு இந்த ஸ்ரீராமாங்கிற ஒரு அந்த சொல் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. நம்ம வந்து இப்போ என்ன மந்திரம் வந்து இன்னைக்கு வந்து சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து அதை வந்து ரீட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஸ்ரீராம ராம ராமமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரராம தத்துல்யம் ராமநாம வரணனே. இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சொல்கிறதுக்கு கொஞ்சம், ஏன்னா வந்து அந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் நம்மளுக்கு வந்து வராது. ஸோ நீங்கள் வந்து மெதுவாக படிங்க, உங்களுக்கு வந்து எப்படி சொல்ல தெரியுதோ அந்த மாதிரி படிங்க. இதை வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விஷ்ணு சராட்சர நாமத்தை வந்து 1000 முறை சொன்ன பலன் வந்து கிடைக்குமா. அந்த விஷ்ணு சராட்சர நாமத்தில் வந்து 1000 பெயர்கள் இருக்குது. அந்த 1000 பெயர்களையும் நீங்கள் வந்து உச்சரித்த பலன் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்குமா. உங்களோட வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி உங்களோட குடும்பத்தில் வந்து செல்வ செழிப்பிற்கு வந்து எந்த குறைவும் இருக்காதாம். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் மகிழ்ச்சிகரமாக இருக்குமா. எப்போவுமே குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்குமா. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து அவ்வளவு அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தவறாமல் இந்த நாமத்தை வந்து சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு வந்து இந்த நாமத்தை வந்து கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு வந்து ஒவ்வொரு ராம பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.